Tamil Bible Ministry என்கின்ற ஒரு சேனலை நடத்தி கொண்டிருந்தவர் Lenin என்கிறவர். அவர் கிறிஸ்தவ கருத்துக்களை செய்தியாக வெளியிட்டுக் கொண்டிருந்தார். திடீரென்று ஒரு நாள், நான் கிறிஸ்தவத்தை விட்டு போகிறேன், வேதாகமம் முழுவதும் தவறு, பிழைகள் நிறைந்தது, ஆகையால் கிறிஸ்தவம் சரியாக இருக்க வாய்ப்பில்லை என்கிறதாக கிறிஸ்தவத்தை விட்டு விலகிச் சென்றார். ஆனாலும் அவரது அந்த சேனல் Tamil Bible Ministry என்கின்ற பெயரிலே தான் இப்பொழுதும் இருக்கிறது. அதில் கிறிஸ்தவத்துக்கும் வேதாகமத்துக்கும் எதிரான கருத்துக்களை பதிவிடுகிறவராக காணப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே வேதாகமம் பொய்யானது என்கின்ற கருத்துக்களை எல்லாம் வீடியோவாக வெளியிட்டிருக்கிறார். அதற்கு ஏற்கனவே நான் ஒரு பதிலையும் கொடுத்திருக்கிறேன். தற்போது அவரது சேனல்லே ஒரு பதிவை போட்டிருக்கிறார். என்ன, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து வேதாகமம் கூறுவதற்கு எதிரடையான ஒரு பதிவாக காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்து ஒரு கன்னி பெண்ணின் வயிற்றிலே பிறந்தார் என்று சொல்லி வேதாகமம் திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது. அதற்கு எதிராக இந்த Lenin என்கிற ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். அது ஒரு பொய். இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றிலே பிறக்கவில்லை, அதற்கு எந்தவித ஆதாரமும் இல்லை. மத்தேயுவும் லூக்காவும் பொய் சொல்லி இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாகவே இதே போல கன்னி பிறப்பு சம்பந்தமான வேறு மதங்களிலே நம்பிக்கை இருந்துள்ளது. அதை காப்பியடித்துதான் மத்தேயும் லூக்காவும் எழுதியிருக்கிறார்கள் என்கிறதாக ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். மட்டுமல்ல, இந்த மத்தேயு இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றிலே பிறந்தார் என்கிறதை நிரூபிப்பதற்காக ஏசாயா புஸ்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து மேற்கோள் காட்டியிருப்பார். அது தவறாக மேற்கோள் காட்டியிருப்பார். அந்த அந்த வசனத்துடைய அர்த்தமே வேறு என்கிறதாகவும் இந்த Lenin கூறியிருப்பார். அது சரியா என்கிறதை குறித்து தான் இந்த வீடியோவிலே சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கிறோம். Lenin கூறிய முதலாவது குற்றச்சாட்டு என்னவென்றால், இது இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றிலே பிறந்தார் என்பது ஏற்கனவே வேறு மதங்களிலே காணப்பட்ட நம்பிக்கை, அதைத்தான் காப்பியடித்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இது உண்மையா என்று நாம் ஆராய்ந்து பார்த்தால் அப்படி அல்ல. பல்வேறு விதமான புராண கதைகள் உண்டு. எகிப்திய கடவுள்களை குறித்த புராண கதைகள், ரோம கடவுள்களை குறித்த புராண கதைகள் எல்லாம் உண்டு. அங்கே இதே போல கன்னி பெண்ணின் வயிற்றிலே கடவுள் பிறந்திருக்கிறார் என்கிறது போல அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் அதை ஆராய்ந்து பார்த்தால், அதை உள்ளே சென்று முழு கதையும் சரியாக படித்து பார்த்தால் அவர்கள் கன்னி பெண்ணின் வயிற்றிலே பிறந்திருக்க மாட்டார்கள். உதாரணத்திற்கு ஒரு கதையை சொல்லுகிறேன். எகிப்திய நம்பிக்கையின்படி ஹோரஸ் என்கின்ற ஒரு கடவுள் கன்னி பெண்ணுடைய வயிற்றிலே பிறந்தார் என்கிறதாக சொல்வார்கள். ஆனால் உண்மையிலே அந்த கதையை ஆழமாக படித்து தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அதற்கும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு பற்றிய அந்த செய்திக்கும் ஒரு துளி அளவு கூட ஒற்றுமை இருக்காது. காரணம், ஹோரஸ் என்கின்றவர் பிறந்த அந்த கதை என்பது இசிஸ் என்கின்ற ஒரு தேவதை, அந்த தேவதையோட புருஷன் ஆஸ்ட்ரிச். அப்போ அவர்கள் கணவன் மனைவியாக இருந்திருக்கிறார்கள். அந்த ஆஸ்ட்ரிச் என்கிற கடவுளை இன்னொரு கடவுள், பாலைவன கடவுள் என்று சொல்லப்படுகிற சேத் என்கின்ற கடவுள் ஒரு போரில் கொன்று விட்டாராம். அதாவது ஒரு கடவுளை இன்னொரு கடவுள் கொன்று விட்டார். இப்போது இசிஸ் என்கின்ற அந்த பெண் கடவுள் தனியாக இருக்கிறாள். இந்த பெண் தனியாக இருக்கும்போதே அவர் கருவுற்று பிறந்த பிறந்திருக்கிறார் ஹோரஸ். புருஷன் துணை இல்லாமல் இந்த பெண் பெற்றெடுத்த பிள்ளைதான் ஹோரஸ் என்பதாக ஒரு கதை இருக்கிறது. இந்த கதையை தழுவி வேறு ரோமன் கதைகள், பல்வேறு வித கதைகள் இருக்கிறது. இந்த கதைகளை தழுவித்தான் மத்தேயும் லூக்காவும் இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றிலே பிறந்தார் என்கிறதை சொல்லுகிறார்கள் என்கிறதாக கிறிஸ்தவத்துக்கு எதிரானவர்கள் குற்றம் சாட்டுவது வழமையாக ஒன்றுதான். அதைத்தான் இங்கே Lenin கொண்டு வருகிறார். இது உண்மையா என்று கேட்டால் இல்லை. அந்த இசிஸ் என்கின்ற பெண் கடவுளுக்கு புருஷன் செத்து போன பிறகு ஹோரஸ் என்கின்ற ஒரு ஆண் கடவுள் எப்படி பிறந்தார் என்கிற அந்த கதையை முழுமையாக படித்து பார்த்தால், அந்த செத்து போன ஆஸ்ரிஸ் என்கின்ற கடவுளை நைல் நதியிலே எறிந்து விட்டார்களாம். அந்த நைல் நதியில இருந்தபோது அந்த ஆண் கடவுளுடைய ஆணுறுப்பை கேட்ஃபிஷ் எடுத்து கடித்து தின்று விட்டதாம். ஆனால் இந்த இசிஸ் என்கின்ற இந்த பெண் கடவுள் தன்னுடைய வல்லமையினால் தன்னுடைய கடவுளுக்குரிய சக்திகளை எல்லாம் பயன்படுத்தி ஆஸ்ரிச் என்கின்ற அந்த கடவுளை டெம்பரரியாக உயிர்த்தெழ செய்தாராம். ஆனால் அந்த ஆண் உறுப்பு மட்டும் கிடைக்கவில்லையா, மீன் கடித்து விட்டதா. அதன் அடிப்படையிலே ஒரு தங்கத்தாலான உறுப்பை செய்து அதன் அதன் அந்த அடிப்படையிலே இவள் கருவுற்று ஹோரஸ் என்கின்ற கடவுளை பெற்றாளாம். இதுதான் அந்த புராண கதை. இந்த புராண கதைகள் எல்லாம் ஏதோ ஒரு விதமான அசுத்தமான கதைகளாக இருக்கும். அது உண்மையிலேயே கன்னியாக பூமியிலே வாழ்கின்ற ஒரு பெண் அவருக்கு கடவுள் அனுக்கிரகத்தால் ஒரு குழந்தையாக பிறந்தது என்கின்ற அடிப்படையில் இருக்காது. ஆகவே இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றிலே பிறந்தார் என்கிறதற்கும் இவர்கள் வேறு மதத்திலிருந்து தழுவிதான் இதை சொல்லுகிறார்கள் என்று சொல்லி வேறு மதங்களை எல்லாம் காண்பிக்கிறார்கள் அல்லவா, அந்த கதைகளுக்கும் துளியளவு கூட ஒற்றுமை இருக்காது நீங்கள் தீர ஆராய்ந்து பார்த்தால். காரணம், இயேசு கிறிஸ்துவின் கன்னி பிறப்பு என்பது ஏதோ இயேசு கிறிஸ்து பிறந்த பின்பதாக பின்பு எழுதப்பட்ட ஒரு நிகழ்வு அல்ல. ஏதோ இயேசு கிறிஸ்து பிறந்து விட்டார், அவரை கடவுளாக காட்ட வேண்டும் என்கிறதற்காக மத்தேயும் லூக்காவும் கஷ்டப்பட்டு பொய்களை எல்லாம் எழுதினார்கள் என்பது அல்ல. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாகவே ஏசாயாவினால் கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களுக்கு முன்பதாகவே தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டது. இயேசு கிறிஸ்து பிறந்த பூமியிலே பிறப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அவர் எப்படி பிறப்பார் என்று சொல்லி ஏற்கனவே சொல்லப்பட்டது. அதன்படி அவர் பிறந்தார். இங்கே மத்தேயுவுக்கும் லூக்காவுக்கும் பொய் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இதிலே இந்த Lenin குறிப்பிடுவது பவுல் உண்மையை சொல்லி இருக்கிறார், ஆனால் லூக்கா பொய் சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி.
இது வேடிக்கையாக இருக்கிறது. காரணம், பவுல் கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும் என்று சொல்லி எழுதியிருக்கிறார் அல்லவா? அப்போ அந்த அடிப்படையிலே லூக்கா எழுதின கட்டுக்கதைகளுக்கு கிறிஸ்தவர்கள் சாய்ந்து போயிருக்கிறார்கள் என்பதாக இந்த Lenin எழுதியிருக்கிறார். ஆனால் பவுல் கட்டுக்கதை என்று சொன்னது கிறிஸ்தவத்துக்கு எதிரான கட்டமைக்கப்படுகின்ற கட்டுக்கதைகள். கன்னியின் வயிற்றில் இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்பது கட்டுக்கதை அல்ல, அது உண்மை. காரணம், அதை பவுலே அங்கீகரித்திருக்கிறார். பரிசுத்த ஆவியினால் கன்னிமரியாளிடத்திலே உற்பவித்து இயேசு பிறந்தார் என்பதை லூக்கா எழுதி வைத்திருக்கிறார். அந்த லூக்கா பவுலோடு கூட வாழ்நாட்கள் முழுவதும் பயணித்தவர் என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. சரி, இங்கே லெனினுடைய அடுத்த வாதம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றிலே பிறந்தார் என்கிறதை நிரூபிப்பதற்கு வேறு எந்த ஆதாரமும் இல்லை. சரி, என்ன ஆதாரம் வேண்டும்? என்ன விதமான ஆதாரத்தை காட்ட முடியும்? சிந்தித்து பாருங்கள் கொஞ்சமாகலும். அப்போ அதற்கான ஆதாரம் என்ன? தீர்க்க தரிசனம். அந்த தீர்க்க தரிசனத்தை ஒப்பிட்டு அவருடைய சீடர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வெறுமனே எழுதினார்களா? பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு எழுதினவர்கள். அந்த சீடர்கள் ஏதோ ஒரு மதத்தை ஸ்தாபிப்பதற்கு கட்டுக்கதை எழுதினவர்களா? அல்ல. மாறாக அவர்கள் மூலமாக அவர்கள் தேவனுடைய சீடர்கள், தேவனால் அனுப்பப்பட்ட அப்போஸ்தலர்கள் என்பதை நிரூபிக்கத்தக்கதாக வல்லமையான அற்புத அடையாளங்கள் அன்றைக்கு செய்து காண்பிக்கப்பட்டது மக்கள் முன்னிலையில். அப்போ அவர்கள் தேவனால் அனுப்பப்பட்ட அப்போஸ்தலர்கள். அப்போ இதை விட வேறு என்ன ஆதாரத்தை எதிர்பார்க்கிறீர்கள்? அந்த சம்பவங்கள் நடக்கிறதற்கு ஐநூறு வருடங்களுக்கு முன்பதாகவே ஏசாயா இதை குறித்து எழுதி வைத்திருக்கிறாரே, அது போதாதா? இப்போ Lenin அதை குறித்தும் ஒரு குற்றச்சாட்டு. ஏசாயா எழுதினது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்தே அல்ல, அது அந்த காலத்திலே வாழ்ந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்தது என்று சொல்லி Lenin மட்டுமல்ல பல்வேறு கிறிஸ்தவத்துக்கு எதிரானவர்கள் சொல்வார்கள். காரணம், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொல்லி எழுதப்பட்ட அந்த வார்த்தை எபிரேய மொழியிலே அந்த கன்னி என்று என்கின்ற வார்த்தைக்கு பயன்படுத்தப்பட்ட எபிரேய வார்த்தை அல்மா. அல்மா என்கின்ற அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் கன்னித்தன்மையோடு இருக்கிற பெண் என்கிறது அல்ல, அதனுடைய அர்த்தம் இளம் பெண் என்பதாகும். ஆகவே இளம் பெண் என்கின்ற அர்த்தத்தை மத்தேயு பொய்யாக திரித்து கன்னிப்பெண் என்று சொல்லி திரித்து எழுதியிருக்கிறார். உண்மையிலேயே எபிரேயத்திலே ஏசாயா எழுதும்போது இளம்பெண் என்றுதான் எழுதினார். ஆகவே அந்த காலத்திலே இளம்பெண் ஒரு மகனை பெற்றெடுப்பாள், அது அந்த காலத்திலே நடந்தது, இது இயேசு கிறிஸ்துவை குறித்தது அல்ல. ஆனால் மத்தேயு இந்த தங்களுடைய இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றிலே பிறந்தார் என்கின்ற பொய்யை நிரூபிப்பதற்காக ஏசாயா எழுதினதை தப் தவறாக டிரான்ஸ்லேட் பண்ணி இளம்பெண் என்கிறதை கன்னிப்பெண் என்பதாக மாற்றி எழுதியிருக்கிறார்கள் என்கிறதாக Lenin உள்ளிட்டோர் Lenin உள்ளிட்டோர் மட்டுமல்ல, இது பல்வேறு இஸ்லாமியர்களுடைய குற்றச்சாட்டாக உண்டு, இயேசு கிறிஸ்தவத்துக்கு எதிரான பலருடைய குற்றச்சாட்டாக இது இருக்கிறது. ஆனால் அல்மா என்கிறதற்கு அர்த்தம் இளம்பெண் என்பதுதான். இந்த அல்மா என்கின்ற இந்த வார்த்தை இளம்பெண் என்ப என்கின்ற அர்த்தத்தை உடையதாகவே இருந்தாலும் இந்த அல்மா என்கின்ற வார்த்தை வேதாகமத்திலே பழைய ஏற்பாட்டிலே எங்கெல்லாம் வருகிறதோ அங்கே எல்லாம் கன்னித்தன்மை உள்ள இளம்பெண்ணை குறிப்பதற்காக தான் பயன்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு ஆதியாகமம் புஸ்தகம்
இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே
ரெபேக்காளை குறிக்கும்படியாக சொல்லப்பட்ட வார்த்தை இதே அல்மா தான். அங்கே அல்மா என்கின்ற வார்த்தை ரெபேக்காளை குறித்து சொல்லப்பட்ட. ரெபேக்கா என்ன? ரெபேக்கா இளம்பெண் மட்டுமல்ல, ஒரு கன்னிப்பெண், திருமணமாகாத பெண் தான், புருஷனை அறியாத ஒரு பெண் தான். அப்போ ரெபேக்காளை அங்கே திருமணமாவதற்கு முன்பதாக, புருஷனை அறிவதற்கு முன்பதாக ரெபேக்காளை குறிப்பதற்கும் இதே அல்மா தான் பயன்படுத்தப்பட்டது. அல்மா என்கிற அர்த்தம் இளம்பெண்ணாகவே இருந்தாலும் அது வேதாகமத்திலே பழைய ஏற்பாட்டிலே அது திருமணமாகாத கன்னிப்பெண்களை குறிப்பதற்காகத்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டை இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாகவே யூதர்கள் கிரேக்கத்துக்கு மொழிபெயர்த்தார்கள். அதற்கு பேர் செப்து செப்துஜன் வேதாகமம் என்று சொல்லி பெயர். அந்த வேதாகமத்திலே இந்த அல்மா, ஏசாயா எழுதின இந்த அல்மா என்கின்ற பதத்தை பாத்தனோஸ் என்று சொல்லி மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அப்போ அந்த வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் கன்னிப்பெண் என்பதுதான். அப்போ அதிலிருந்து தான் மத்தேயு எழுதுகிறார், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிட வேண்டும், அதுதான் இயேசு கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசனம் என்று சொல்லி மத்தேயு எழுத காரணம். சரியா? சரி, ஒரு வாதத்திற்கு இவர்கள் சொல்வது அது கன்னி அல்ல, வெறும் இளம் பெண் தான் என்று சொல்லி வைத்துக் கொள்ளும். அப்போ அந்த வசனத்தை நாம் அதனுடைய சூழமைவோடு வாசித்து வருவோம். ஏசாயா தீர்க்கதரிசி ஆகாஸ் ராஜாவோடு பேசுகிறார். காரணம் என்னவென்றால், யூதா தேசத்துக்கு ராஜா ஆகாஸ், இந்த யூதா தேசத்துக்கு விரோதமாக இஸ்ரவேல் நாடும் சீரிய நாடும் சேர்ந்து கொண்டு, இரண்டு நாடுகள் சேர்ந்து கொண்டு யூதா தேசத்தை அழிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த வேளையில தான் ஏசாயா பேசுகிறார், நீங்கள் பயப்பட வேண்டாம், அவர்கள் இரண்டு பேர் சேர்ந்து வந்தாலும் கடவுள் இந்த யூதா தேசத்தை காப்பாற்றுவார் என்கின்ற செய்தியை தான் ஏசாயா சொல்ல வருகிறார். அப்போ இதை நீங்கள் நம்புவதற்காக, கடவுள் உங்களை காப்பாற்றுவார் என்கிறதை நம்புவதற்காக நீங்கள் கடவுளிடத்திலிருந்து ஏதாவது ஒரு அடையாளத்தை கூட கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லும்போது ஆகாஸ் அதை நம்பாதபடி அடையாளத்தை நான் கேட்க மாட்டேன் என்று சொல்லி சமாளித்து விடுகிறார். அதாவது இந்த ஆகாஸ் ராஜாவுக்கு நம்பிக்கையில்லை, கடவுள் இந்த யூதா தேசத்தை காப்பாற்றுவார் என்கின்ற நம்பிக்கையில்லை. காரணம், அவர்கள் இரண்டும் பெரிய நாடுகள், பெரிய நாடுகள் இந்த குட்டி நாடை தாக்குவதற்கு வருகிறார்கள். இதிலே கடவுள் அடையாளத்தை, கடவுளிடத்துல வேற அடையாளத்தை கேட்கணுமா? நான் கடவுளிடத்துல எல்லாம் கேட்க மாட்டேன், நான் கடவுளை பரீட்சை பார்க்க மாட்டேன் என்பதாக சொல்லுகிறான். காரணம், அவன் கடவுள் அந்த வார்த்தையை விசுவாசிக்கவில்லை. அப்பொழுது ஏசாயா கோபமாட்டு சொல்லுகிறான், நீங்கள் எந்த மட்டும் விசுவாசிக்காமல் இருப்பீர்கள்? தாவீது வம்சத்தாரே கேளுங்கள். இப்பொழுது தாவீது வம்சத்தாரே நீங்கள் எல்லாரும் கேளுங்கள், கடவுள் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இப்போ கடவுள் ஒரு அடையாளத்தை உங்களுக்கு கொடுப்பார் என்று சொல்லிவிட்டு தான் இந்த ஏசாயா சொல்லுகிறார். அது என்ன அடையாளம்? இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் என்கிறதான் அடையாளம்.
ஒருவேளை இவர்கள் சொல்வது போல ஒரு இளம்பெண் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், இதுதான் அடையாளம் என்று சொன்னால் அதில் என்ன விசேஷம் இருக்கிறது? அதான் அதான் எல்லாருக்கும் தெரியுமே, இளம்பெண் கல்யாணம் முடித்தால் அவர்களுக்கு குழந்தை பிறக்கும் என்பது இயல்பான ஒன்று தானே. அதில் என்ன விசேஷம் இருக்கிறது? அதில் என்ன அடையாளம் இருக்கிறது? ஆனால் இங்கே ஏசாயா சொன்ன அடையாளம் என்பது, இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், இதுதான் அடையாளம், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள், இதுதான் அடையாளம் என்று சொல்லி விசுவாசிக்காத மக்களுக்கு சொல்லுகிறார். தாவீதின் வம்சத்தாரை கேளுங்கள், இது வெறும் ஆகாஸ் ராஜாவுக்குரியதல்ல, இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு ஒட்டுமொத்த மக்களுக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு அடையாளம். இது தொலைநோக்கு பார்வையுடையது. இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று, இம்மானுவேல் என்று சொன்னால் தேவன் நம்மோடு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இங்கே பூமிக்கு வந்தபோது தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு பிரிந்து பரமேற செல்லும் முன்பாக சொன்னது, நான் உலகத்தின் கடைசி வரையும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். மரியாளுக்கு தேவதூதன் வார்த்தை கொடுக்கும்போது சொன்ன ஒரு வார்த்தை, ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். அப்போ இந்த அடிப்படையில் இயேசு இந்த பூமிக்கு வருகிறார் என்று சொன்னாலே கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தம். அது ஏசாயா தொலைதூரத்தை குறித்து கடவுளால் வெளித்த வெளிப்படுத்தப்பட்டு எழுதினது. இப்போ ஒரு சிலர் ஒரு கேள்வியோடு வருவார்கள். அப்போ அதனுடைய அடுத்த வசனம், முந்தைய வசனம், அடுத்த வசனம் எல்லாம் இணைத்து பார்த்தால் அது அந்த காலத்திலே உள்ளதாகத்தான் இருக்கிறது. காரணம் அதனுடைய அடுத்த பகுதி என்ன சொல்லுகிறது? அந்த குழந்தை நன்மை தீமை அறிய கூடிய வயது வரைக்கும் வெண்ணையும் தேனையும் சாப்பிடுவார். நன்மை தீமை அறிய அந்த வயது வரை வருவதற்கு முன்பதாகவே அந்த இரண்டு தேசங்களும் காணாமல் போகும் என்பதாக கூட அந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கும். அப்போ அன்றைக்கு ராஜ குடும்பத்திலே பிறக்கப் போகிற ஒரு குழந்தையை குறித்து தான் ஏசாயா அன்றைக்கு சொல்லி இருக்கிறார். இது இயேசு கிறிஸ்துவை குறித்தது அல்ல என்கிறது கிறிஸ்தவ மறுப்பாளர்களின் அல்லது கிறிஸ்தவர்களின் இல்லை கூட ஒரு சிலர் சாராரின் எண்ணமாக இருக்கிறது. அது தவறு. காரணம் ஏசாயா அன்றைக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லி வந்தது அன்றைக்கு நாட்களில் நடந்த நிகழ்வை குறித்து தான். யூதர் நாட்டுக்கு விரோதமாக இஸ்ரவேலும் சீரியாவும் வருகிறார்கள், ஆகவே நீ பயப்படாதே, அந்த நாடுகள் எல்லாம் காணாமல் போகும், ஆண்டவர் அழித்து போடுவார், நீ உங்களை காப்பாற்றுவார் என்றுதான் ஏசாயா சொல்ல வருகிறார். அப்போ இடையிலே ஆகாச வார்த்தையை விசுவாசிக்கிறதுனால் இடையிலே ஒட்டுமொத்த இஸ்ரவேல் மக்களுக்கும் ஆண்டவர் அடை அடையாளத்தை கொடுக்கிறார் என்று சொல்லி திடீரென்று ஒரு தொலைநோக்கு எதிர்காலத்தை குறித்த ஒரு தீர்க்க தரிசனத்தை இடையிலே சொல்லிவிட்டார். அந்த ஒரு வசனம் மட்டும் அப்படி சொல்லிவிட்டார். சொல்லிவிட்டு மறுபடியும் அந்த காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு காரியத்தை தொடர்ந்து சொல்லுகிறார். அப்போ ஏசாயா ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் மட்டும் இயேசு கிறிஸ்துவை குறித்து தொலைநோக்கு பார்வையிலே சொல்லப்பட்டது. காரணம் அந்த வசனம் அன்றைய நாட்களில் நடந்த யாருக்கும் பொருந்தாது. அந்த நாட்களில் யாருக்கும் இம்மானுவேல் என்று சொல்லி பெயரிடவில்லை ராஜ வீட்டிலே அந்த குழந்தைக்கு. அப்ப அடுத்து சொல்லப்படுகிறதே ஒரு அந்த குழந்தை நன்மை தீமை அறியும் வயது வருவதற்கு முன்பதாகவே இந்த இரண்டு தேசமும் யூதாவுக்கு எதிராக வரக்கூடிய இரண்டு தேசம், இஸ்ரேல் தேசம் சீரியா தேசம் காணாமல் போகும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அது அந்த காலத்திலே நடந்த ஒரு நிகழ்வு தானே என்று நீங்கள் கேட்கலாம். ஆமாம், அந்த வசனம் வேறு குழந்தையை குறித்து சொல்லப்பட்டது, அது இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டது அல்ல. அதற்கு ஆதாரம் ஏசாயா புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், அது எந்த குழந்தையை குறித்து என்று சொன்னால் ஏசாயாவுக்கு பிறக்கப் போகிற ஒரு குழந்தையை குறித்தது. அது இம்மானுவேல் என்கின்ற குழந்தையை குறித்ததல்ல, ஏசாயாவுக்கு பிறக்கப் போகிற ஒரு குழந்தையை குறித்தது. அதை குறித்து ஏசாயா எட்டாம் அதிகாரத்தில் மறுபடியும் ஏசாயா விளக்கமாக எழுதுகிறார். கடவுள் ஏசாயாவை பார்த்து ஒரு பெயரை சொல்கிறார். அந்த பெயரை அவர் குறித்து வைக்கிறார். அதை தொடர்ந்து ஏசாயா தன்னுடைய மனைவியோடு இணையும் போது ஏசாயாவுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. கடவுள் சொன்ன அந்த பெயரை அந்த குழந்தைக்கு போடுகிறார். இப்பொழுது இந்த குழந்தை, இப்போ ஏசாயாவினுடைய இந்த குழந்தை
அப்பா அம்மா என்று கூப்பிட அறிவதற்கு முன்பதாக அல்லது.
நன்மை தீமை அறிவதற்கு முன்பதாகத்தான் இந்த தேச இரண்டு தேசங்களும் காணாமல் ஒன்றுமில்லாமல் போகும் என்பதாக ஏசாயா மறுபடியும் சரியாக தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். ஏழாம் அதிகாரத்திலே சொல்லும்போது இடையிலே எதிர்காலத்தை குறித்து ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். ஆகவே ஒரு கன்ஃபியூஷன் வருகிறது அல்லவா? அந்த கன்ஃபியூஷனை தீர்ப்பதற்காக மறுபடியும் எட்டாம் அதிகாரத்திலே அந்த காலத்திலே நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்கான குழந்தை அது இயேசு கிறிஸ்துவை குறித்ததல்ல, அது தன்னுடைய குழந்தையை குறித்தது என்று சொல்லி மறுபடியும் ஏசாயா விரிவாக சொல்லுகிறார். அப்போ காரியம் இப்படி இருக்க, ஏசாயா ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே சொன்ன அந்த கன்னிப்பெண் அது மரியாளை குறிக்கும், அவருக்கு பிறந்த குழந்தை இயேசு கிறிஸ்துவை தான் குறிக்கும். இங்கே மத்தேயு ஏசாயா சொன்னதை குறித்து தவறாக புரிந்து கொள்ளவும் இல்லை, தவறாக எழுதவும் இல்லை. அவர் உண்மையை தான் எழுதியிருக்கிறார். லூக்காவும் பொய் சொல்லவே இல்லை, பொய் சொல்ல வேண்டிய அவசியம் அவர்களுக்கு கிடையாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசியாமல் அவிசுவாசியாக வாழ்ந்து நரக தண்டனைக்கு உட்பட்டவர்களாக வாழ்கிறவர்களுக்கு உண்மை விளங்காது, சத்தியம் புரியாது. ஆகையால் அவர்கள் மனக்கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறதுனால் கிறிஸ்தவர்களை குழப்புவதற்கு இப்படி முயற்சி செய்வார்கள். ஆனால் விசுவாசத்தின் மூலமாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களோ இப்படிப்பட்ட குழப்பங்களுக்கு உட்பட வேண்டிய அவசியம் இல்லை. Lenin ஒரு உண்மையற்ற மனிதர். அந்த உண்மையற்ற மனிதர் சொல்லுகிற செய்தியை நீங்கள் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. எந்த அடிப்படையில் உண்மையற்ற மனிதர் என்று சொல்லி நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆதாரத்தோடு சொல்லுகிறேன். Lenin முன்பதாக கிறிஸ்தவ செய்திகளை வெளியிட்டிருந்தார். பை வேதாகமத்தின் அடிப்படையிலே செய்திகளை வெளியிட்டிருந்தார். ஆகையால் அவருடைய சேனலுக்கு பேர் Tamil bible Ministry. அவர் தமிழிலே பேசுகிறார், தமிழ் சரி, வேதாகமத்திலிருந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கின்ற காரியங்களை செய்கிறார். ஆகையால் Tamil bible Ministry என்கின்ற அந்த பெயர் சரியாக இருக்கிறது. ஆனால் அவர் நான் இந்த வேதாகமத்தையே நம்பவில்லை, இந்த வேதாகமம் பொய், இனிமேல் கிறிஸ்தவ செய்திகளை பேச மாட்டேன் என்று சொல்லி கிறிஸ்தவத்தை விட்டு வெளியேறிவிட்டார். ஆனால் தற்போது வரைக்கும் அவர் தன்னுடைய சேனலுக்கான பெயரை மாற்றவில்லை. இப்பொழுதும் Tamil bible Ministry என்றுதான் சொல்லி பெயர் வைத்திருக்கிறார். உண்மையில் அவர் Tamil bible Ministry செய்கிறாரா? இல்லை.
அவர் அகெயின்ஸ்ட் பைபிள் மினிஸ்ட்ரி செய்து கொண்டிருக்கிறார். அதாவது வேதாகமத்துக்கு எதிராக வேலை செய்து கொண்டிருக்கிறார், சாத்தானுக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் உண்மையானவராக இருந்தால் அவர் தன்னுடைய சேனல் சேனலுடைய பெயரை எப்படி மாற்றியிருக்க வேண்டும்? Against by Tamil Bible ministry என்று மாற்றி வைத்திருக்க வேண்டும், அல்லது அதற்கு இணையாக அர்த்தம் வரக்கூடிய வேறு ஏதானும் பெயர்கள் வைத்திருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுதும் தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி, நான் தமிழ் வேதாகம ஊழியத்தை செய்கிறேன் என்கிறது போல பெயரை வைத்துக் கொண்டு அதற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். வேதாகமத்தை நம்புகிறவர்களுக்கு குழப்பம் ஏற்படுத்துவதற்காகவே இப்படி செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்துவை நிராகரித்து இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கிடைக்க வேண்டிய அந்த ஆத்தும ரட்சிப்பை வேண்டாம் என்று சொல்லி உதாசீனப்படுத்தி அவருடைய வார்த்தைகளை எறிந்து தள்ளிவிட்ட, புறம்பே தள்ளிவிடுகின்ற மனிதர்களுடைய பேச்சுக்களை தயவு செய்து கேளாதிருங்கள். அவர்களுடைய போஸ்டுகளை பார்த்து குழம்பாதிருங்கள். அவர்கள் தண்டனைக்குரியவர்கள். அவர்கள் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் மட்டுமே வாழ்வு பெறுவார்கள். ஆகையால் அப்படிப்பட்டவர்களுடைய பேச்சு கேட்டு குழம்ப வேண்டிய அவசியமில்லை. அவர்களை நிராகரித்துவிட்டு வேதாகமம் காண்பிக்கின்ற பாதையில் நடக்க பழகுங்கள்.